ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்திலிருந்து பதினொன்று வரை உள்ள வசனங்களை இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கிறோம். சரியா? நீங்களும் நானும் கஷ்டத்தின் மத்தியில், பல பாடுகளுக்கு மத்தியில் நாம் வாழ்ந்தாலும் இந்த உலகத்தில் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நாம் வாழ முடியும். அதற்கு கொடுக்கக்கூடிய மூன்று அறிவுரை தான் பேதுரு இங்கே சொல்லுகிறார். முதல் அறிவுரை, Be humble, நாம் தாழ்மையாய் இருக்க வேண்டும். இரண்டாம் அறிவுரை, நாம் விழித்திருக்க வேண்டும். வசனம் எட்டு ஒன்பது. மூன்றாவது விஷயம், நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் we need to be hopeful, நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்களை தான் நான் சற்று விளக்க விரும்புகிறேன். முதல் தலைப்புக்கு வரலாம். நாம் தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஐந்திலிருந்து ஏழு வசனத்தை யாராவது வாசிக்கலாம். சரி, ஐந்தாவது வசனம் எப்படி ஆரம்பிக்கிறது? அந்தப்படி இளைஞரே மூப்பர் மூப்பருக்கு என்ன செய்யுங்கள்? கீழ்ப்படியுங்கள். அடுத்தும் பாருங்க, நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் என்ன செய்யுங்க? முதல் விஷயம், சபையில உள்ள மூப்பர்களுக்கு இளைஞர்கள் கீழ்ப்படிய வேண்டும், அல்லது மற்றவர்கள், ஏனென்றால் அவர்கள் வயதில் முதிர்ந்தவர்கள், தேவனுடைய வார்த்தையை போதிக்கிறவர்கள், தேவனுடைய மந்தையை கட்டாயமாய் அல்ல மனப்பூர்வமாய் அவர்கள் வழிநடத்தக்கூடியவர்கள், ஆவிக்குரிய சத்தியங்களை போதிக்கிறவர்கள். சோ அவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். இது வேதத்தினுடைய நியதி. ஆனா அதுக்கு அடுத்து என்ன சொல்றாரு? நீங்கள் எல்லாரும், எல்லாரும் அப்படின்றது மூப்பர்கள் உள்பட சபையினுடைய ஊழியர்கள், மூப்பர்கள், உதவிக்காரர்கள், விசுவாசிகள் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து. வேதம் சத்தியத்தை ரொம்ப அருமையா விளக்கும். முதலாவது இளைஞர்கள் மூப்பர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அடுத்து எல்லோருமே, சரியா, ஒருவருக்கொருவர். சோ இதில் வயது வித்தியாசம் இல்லை, இதில் உயர்ந்தோர் சிறியோர் என்று அல்ல, எல்லாருமே ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மை என்ன செய்யுங்கள்? அணிந்து கொள்ளுங்கள். அப்ப மனத்தாழ்மைக்கு முன்பாக வருவது எது? கீழ்ப்படிதல். இந்த கீழ்ப்படிதலை குறித்து பேதுரு இதே நிருபத்துல பல இடங்கள்ல சொல்றார் பாருங்க. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் வாங்க. So Peter had already admonished the saints to be submissive. சரியா? நீங்களும் நானும் எதற்கெல்லாம் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை ஏற்கனவே சொல்லி இருக்கிறார். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் வாசிக்க வேண்டாம், பதிமூன்றிலிருந்து பதினேழு வசனங்கள். இதுல பாருங்க, பதிமூன்றாவது வசனம், நீங்கள் மனுஷருடைய கட்டளைகள் யாவற்றிற்கும் கர்த்தர் நிமித்தம் என்ன செய்யுங்கள்? கீழ்ப்படியுங்கள். So we need to obey to the government authorities.
அதாவது அதிகாரம் உள்ள யாவருக்கும் கர்த்தர் நிமித்தம் என்ன செய்ய வேண்டும்? கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ரோமர் பதிமூணாம் அதிகாரம் ரொம்ப அருமையா சொல்லுது, எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ள யாவருக்கும் என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். அதிகாரம் தேவன் கொடுத்தது. தேவன் கொடுக்காவிட்டால் யாரும் ஆட்சியில் அமர முடியாது. ஓகே, அப்ப இங்கே முதலாவது கீழ்ப்படிதல் கர்த்தர் நிமித்தம் கட்டளைகளுக்கு, சரியா, மனுஷருடைய கட்டளைகள் யாவற்றிற்கும் என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். ரெண்டாவது அடுத்த பகுதியில் சொல்றார் பாருங்க, வசனம் பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு என்ன சொல்றாரு? The slaves they need to submit to their master. வேலைக்காரர்கள் தங்கள் எஜமான்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். பதினெட்டு பாருங்க, வேலைக்காரரே அதிக பயத்துடனே உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். மூன்றாவது கீழ்ப்படிதல் பாருங்கள், மூன்றாம் அதிகாரத்தில் ஒன்றிலிருந்து ஏழு வரை உள்ள வசன பகுதிகளில் ஒய்ஃப்ஸ் டு their husband, அதாவது மனைவிகள் தங்கள் புருஷர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஒன்றாவது வசனத்தை பாருங்கள், அந்தப்படி மனைவிகளே உங்கள் சொந்த புருஷர்களுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். நான்காவது கீழ்ப்படிதலை தான் இங்கே நாம் வாசிக்கிறோம். அப்ப ஒன்று, இந்த அரசாங்கத்திற்கு அவர்களுடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவது, வேலைக்காரன் என்ற நிலையில் எஜமான்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். மூன்றாவது, மனைவிகள் புருஷர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். நான்காவது கீழ்ப்படிதலை சொல்லும் போதுதான் இங்கே சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கொருவர் என்ன செய்ய வேண்டும்? கீழ்ப்படிய வேண்டும். சரி, இப்ப கீழ்ப்படிதலை நாம் சிந்திச்சிட்டோம். அடுத்து பாருங்க, மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். இது ரொம்ப முக்கியமானது. அது ஆங்கிலத்தில் ஹம்பிள், ஹியூமிலிட்டி அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இந்த தாழ்மை அப்படின்னு சொல்லும்போது இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய கண்களுக்கு முன்பாக வருகிறார். நல்ல ஒரு உதாரணம், தாழ்மைக்கு உதாரணம் இயேசு கிறிஸ்து. So what did Jesus do? இயேசு என்ன செய்தார்? He laid his outer garment and put on a towel to become a servant, and therefore we also need to have the same servant attitude. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யோவான் பதிமூன்றாம் அதிகாரத்தில் அவர் என்ன செய்தார்? அவர் ஒரு அரைக்கச்சையை கட்டி ஒரு வேலைக்காரரை போல சீசருடைய பாதங்களை என்ன செய்கிறார்? கழுவுகிறார். Being a Lord, being the master. அவர் மிகப்பெரிய எஜமான், எல்லாரையும் உண்டாக்கினவர். ஆனால் இப்போது என்ன செய்கிறார்? சீசர்களுடைய பாதங்களை கழுவுகிறார்.
அதுக்கப்புறம் சொல்றார், நான் உங்களுக்கு என்ன செஞ்சேனோ அதுபோல நீங்கள் மற்றவர்களுக்கு என்ன செய்யுங்க, செய்யுங்க. நான் எப்படி உங்களிடத்தில் அன்பாய் இருந்தேனோ நீங்களும் ஒருவரிடத்தில் ஒருவர் என்ன செய்யுங்க, அன்பாயிருங்க. நான் எப்படி தாழ்மையை உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேனோ நீங்களும் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள், தாழ்மையாயிருங்க. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் அஞ்சிலிருந்து எட்டு வரை உள்ள வசனங்களும் அவருடைய தாழ்மைக்கு மிகச்சிறந்த உதாரணம். ஸோ ரெண்டு உதாரணத்தை நான் சொல்றேன். ஒன்னு யோவான் பதிமூன்றாம் அதிகாரம், அவர் சீசருடைய பாதங்களை கழுவினார். சரியா? இது தாழ்மை. ரெண்டாவது பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டு வசனங்கள். ஐந்தாம் வசனம் எப்படி ஆரம்பிக்கிறது? Let this mind be in you which also was in Christ Jesus. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் என்ன செய்யட்டும், இருக்கட்டும். அவர் சிந்தை எப்படிப்பட்ட சிந்தை? ஆறாம் வசனம், அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும், அதுக்கு அடுத்து பார்க்கிறோம், அவர் மனுஷனானார், மனுஷ ரூபமாய் காணப்பட்டார், தம்மை தாமே தாழ்த்தினார் அப்படின்னு பார்க்கும். இப்ப நீங்க பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரம் எடுங்க, அஞ்சுல இருந்து எட்டு வசனங்களை நீங்களே படிச்சு பாருங்க. கிறிஸ்துவின் சிந்தை எப்படிப்பட்டது? ஒன்று, He did not think of himself, but he thought of others. அவர் தன்னை குறித்து நினைக்காமல் பிறரை குறித்து என்ன செய்தார்? சிந்தித்தார். அப்ப கிறிஸ்துவின் சிந்தை அவர் யார் என்பதை நினைப்பதற்கு பதிலாக அவர் உங்களையும் என்னையும் சிந்தித்தார், மற்றவர்களை சிந்தித்தார். அதனாலதான் அவர் தன் ஜீவனையை கொடுக்க இந்த உலகத்தில் என்ன செய்தார்? வந்தார். என்ன வாசிக்கிறோம்? அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தம்மை தாமே தாழ்த்தினார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அவர் தன்னை குறித்து நினைக்கல, தான் யார் என்பதையே அவர் நினைத்துக் கொண்டிருக்கல. அவர் உங்களுக்காக எனக்காக நம்மை அவர் நினைத்தார். So he did not think of himself, rather he thought of others. இதுதான் ஆண்டவருடைய சிந்தை. இரண்டாவது கிறிஸ்துவின் சிந்தை எப்படிப்பட்டதாம்? It is a sacrificing mind. ஒரு பலி செலுத்தக்கூடிய சிந்தை. அதைத்தான் அந்த பகுதிகளை நாம் வாசிக்கிறோம். மூன்றாவது பாருங்கள், கிறிஸ்துவின் சிந்தை சேவை செய்யக்கூடிய சிந்தை, சர்விங் மைண்ட். மார்க் ரொம்ப அருமையா சொல்றார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஒரு வேலைக்காரனாக வந்தார் என்பதை மார்க் சித்தரிக்கிறார். மனுஷகுமாரன் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி வந்தார். Not to be served but to serve. அப்ப அவருடைய சிந்தை என்ன? அவர் மற்றவர்களுக்கு சேவை செய்ய நினைத்தார். நான்காவது அவருடைய சிந்தை பாருங்க, குளோரிஃபையிங் மைண்ட். பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய சிந்தை. அதனாலதான் பதினொன்னுல பார்க்கிறோம், ஆதலால் தேவன் அவரை எல்லா நாமத்திற்கு மேலாக என்ன செய்தாராம்? உயர்த்தினார்.
அப்ப தாழ்மையினுடைய சிந்தை இயேசு கிறிஸ்துவுக்கு இருந்தது. அப்ப பிலிப்பியர் ரெண்டுல அவருடைய சிந்தை பிறரை குறித்து நினைக்கக்கூடிய சிந்தை, அப்புறம் பார்த்தீங்கன்னா பலி செலுத்தக்கூடிய சிந்தை, சேவை செய்யக்கூடிய சிந்தை, பிதாவை மகிமைப்படுத்தக்கூடிய சிந்தை. சரி, அப்ப நீங்களும் நானும் கிறிஸ்துவை முன் உதாரணமாக வைப்போம். சோ தாழ்மைக்கான மிகச் சிறந்த உதாரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பாருங்க, அவரே தாழ்மையானார். அப்ப நீங்களும் நானும் தாழ்மையா இருப்பது எவ்வளவு அவசியம்.